தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. பூரம் நட்சத்திரம் இரவு ஒன்பது பதினெட்டு வரை, அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து சிவனை வழிபடும் முறை. சில நாட்களுக்கு முன்னால் சொன்னேன், கல்லாலும் வழிபட்டார்கள், வில்லாலும் வழிபட்டார்கள், சொல்லாலும் வழிபட்டார்கள், மனதாலும் வழிபட்டார்கள், கசிந்து உருகி கண்ணீராலும் வழிபட்டார்கள்னு சொன்னேன். அப்படி வழிபடுகின்ற பொழுது கல்லால் அடித்து வழிபட்ட சாக்கிய நாயனாருக்கும் அந்த இறைவன் காட்சி கொடுத்தான். அதே நேரம் சொல்லால் போற்றி வழிபட்ட சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் என்ற அந்த நால்வர் இருக்கிறார்களே, அப்பர், சுந்தர, சம்பந்தர், மாணிக்க வாசகர், அவர்களுக்கும் காட்சி கொடுத்தான். மெல்ல மெல்ல உருகி பாடல் பாடிய அந்த மாணிக்க வாசகருக்கு அதிகமாக இறைவன் வந்து ஆதரித்து வந்தான். எல்லோருக்கும் காட்சி அந்த ஈசனை நம்ம கும்பிட போகிறோம். நம்ம கோயிலுக்குள்ளே கும்பிட போகிற போது சிலரை பார்த்தீங்கன்னா, ஏதாவது இந்த சட்டை நல்லா இருக்குது, இந்த சேலை நல்லா இருக்குது, இது எங்கே வாங்கினீங்க, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கா, இப்போ புதுசு வாங்கியிருக்கோம்னு சொன்னீங்களே, எங்கே வாங்கினீங்க எல்லாம் பேசுவாங்க. அதுக்கு தான் கோயில் தோறும் இப்போ ஒரு வாசகம் எழுதி போட்டிருக்கோம், பரம்பொருளின் பெரும்புகளை பாடி பணிதலன்றி பேசற்க ஆலயத்துள் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் பேசுகிறதெல்லாம் பிற வார்த்தை யாதொன்றும் பேசற்க ஆலயத்துள்னு போட்டிருக்கோம். பரம்பொருளின் பெரும்புகளை பாடி பணிதலன்றி பிற வார்த்தை யாதொன்றும் பேசற்க ஆலயத்துள்ளும் எங்கள் ஊர் சிவன் கோயிலெல்லாம் எழுதி போட்டிருக்கு. ஆனால் வருபவர்களில் பல பேர் முன்பெல்லாம் நிறைய பேசுவாங்க, இப்போ வர வர பக்தி கூடிருச்சு. ஆனால் அப்படி பேசுகின்ற பொழுது கையொன்று செய்யுமா, மனம் ஒன்று நினைக்குமா, நாக்கொன்று பேசுமா, கால்பாடு நடந்துக்கினே போகுமா, நினைவு ஒன்றில் இருக்குமா? இப்படியெல்லாம் இருக்கிற போது இது வந்து வழிபாடா? அதுதான் கண்ணதாசன் எழுதினார், அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லைன்னு. மனமுருகி அதாவது அதோட ஒன்றி வழிபட வேண்டும், அப்போத்தான் அது வந்து வழிபாடு. அப்படி வழிபட்டு நம்ம வர்றோம் கோயிலை விட்டு. எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம், ஆனால் கோயிலை விட்டு வெளியில் வர்ற போது முத்தாய்ப்பாக லாஸ்ட்டாக ஒரு பாடல் பாடணும். அது என்ன பாடல் அப்படின்னு நீங்கள் குறித்து வச்சு வச்சுங்க. ஒரே சிந்தனையோடு அந்த வழிபாடு முடித்த பிறகு இந்த நாலு வரி படித்தா போதும். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பன்னு சொன்னால் எப்படியுமே தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை, திருத்த முடியாத தவறும் இல்லைன்னு ஒரு பழமொழி. எனவே எப்படியும் வாழ்க்கையில் ஒருத்தர் ஏதாவது ஒரு சில தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் அந்த அப்படி பிழை செய்தால் அந்த பிழைக்கு மன்னிப்பு கேட்டு நம்ம வந்து மனமுருகி வழிபடணுமா. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் உன்னை நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனேன்னு ஒரு பாடல். இது போன்ற பாடலை பாடி நிறைவாக நம்ம கோயிலை விட்டு வெளியில் வந்தால் நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நல்ல காரியத்திற்கு பிள்ளையார் சுழி போடுகின்ற நாள். இன்று உங்களுடைய நம்பிக்கைகள் எல்லாம் நடைபெறப் போகிறது. ஜென்மத்தில் ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் பலன் உண்டு. பனிரெண்டிலே குரு இருப்பதால் விரயங்கள் ஏற்படும். சுப விரயங்களாக மாறும். பொதுவாக பிள்ளைகளின் கல்யாணங்கள், கடை திறப்பு விழாக்கள் அல்லது அவர்கள் கடல் தாண்டி சென்று படிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதற்கான ஏற்பாடு, வேலை கிடைக்க ஏற்பாடு என்று ஏதேனும் நீங்கள் செய்தால் அந்த முயற்சியில் இன்று வெற்றி கிடைக்கின்ற நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இரண்டிலே செவ்வாய், விரையாதிபதி இரண்டில் இருக்கின்றார். விரையாதிபதி தனஸ்தானத்தில் இருந்தால் விரயத்திற்கேற்ற தனம் வரும் என்று பொருள். அதாவது ஏதாவது ஒரு செலவு இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறது என்றால் கையில் பணமில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கம் தானாகவே வந்துவிடுமாம். யாராவது கொடுத்து உதவலாம் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகலாம். அப்படி உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறுகின்ற நாள். உறவினர் வழியிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கப் போகின்றது. உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். நீங்கள் கேட்டபடியே உங்களுக்கு உத்தியோகத்தில் சலுகைகளும் கிடைக்கலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய நாள். வருமானம் எவ்வளவு வந்தாலும் அதை மீறிய செலவு இருக்கும். வாழ்க்கை துணையாலும் பிரச்சனை, வாரிசுகளாலும் பிரச்சனை என்ற நிலை உருவாகும். காரணம், அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒரு புறம், அந்த சனியை உங்கள் ராசியில் இருக்கும் செவ்வாய் பார்ப்பது மற்றொரு புறம். எனவே நீங்கள் குறிப்பாக சிறு அச்சுறுத்தல் உடலில் ஏற்பட்டால் கூட மருத்துவ ஆலோசனை உடனே பெறுவது நல்லது. உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. சக பணியாளர்களாலும் தொல்லை வரலாம். உங்களுக்கு எந்த முன்னேற்றம் வந்தாலும் அந்த முன்னேற்றத்தை நீங்கள் முதலிலே தெரிவித்தால் அது நடைபெறாமல் போகலாம். காரியம் முடிவதற்கு முன் எதையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டாம். பொதுவாக இன்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். கடகராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். சந்தித்த நண்பர்களால் கூட உங்களுக்கு சங்கடங்கள் வரலாம். காரணம், சப்தமஸ்தானத்தில் சனி, கண்டகச்சனியின் ஆதிக்கம், அதே நேரத்தில் செவ்வாய் பார்வை. எனவே உங்களோ உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ திடீரென ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம். பொதுவாக கண்டகச்சனியின் ஆதிக்க காலத்தில் நல்ல விரயங்கள் மேற்கொள்ள வேண்டும். பிறருடைய வாழ்த்துக்களை வாங்கி வாங்கிக் கொள்ள வேண்டும். அன்னதானம் போன்றவைகள் செய்யலாம், என்றளவு செய்யலாம். இல்லை என்றாலும் நீங்கள் சாதாரணமாக எறும்புக்கு உணவளிக்கலாம், காக்கைக்கு உணவளிக்கலாம், பிற ஜீவராசிகளை போற்றி நாம் அதற்கு உணவளிக்கலாம். அப்படி ஏதேனும் ஒரு நல்ல செயல்களில் ஈடுபட்டால் இந்த நாள் கூட உங்களுக்கு இனிய நாளாக அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிம்மராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரை உங்கள் ராசியில் சந்திரன், விரையாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கின்ற பொழுது விரயங்கள் காலையிலேயே வரலாம். அதிகாலையிலேயே விரயம் வருகிறது என்று கவலைப்படுவீர்கள். உடன்பிறப்புகளாலும் விரயம், உடன் இருப்பவர்களாலும் விரயம். எனவே நல்ல விரயமாக மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக நல்ல விரயம் என்றால் இல்லத்திற்கு உள்ள தேவையான பொருள்கள் வாங்குவது அல்லது தொழிலை கொஞ்சம் வளப்படுத்துவதற்காக அது ஏதேனும் பெரிதுபடுத்த முயற்சிகள் எடுப்பது, இப்படி ஒரு சுப செலவுகளை நீங்கள் செய்வது, குழந்தைகளின் கல்யாண காரியங்களுக்காக சிறப்பெடுப்பது, அது மாதிரி ஏதாவது ஒன்று செய்யலாம். இருந்தாலும் கூட உங்களுக்கு எட்டில் குரு, எட்டில் குரு இருந்தால் மனமைதி குறைவாகத்தான் இருக்கும். வழிபாட்டின் மூலம் உங்கள் வளர்ச்சியை நீங்கள் கொஞ்சம் கூட்டிக் கொள்ளலாம். கன்னிராசினியர்களே, உங்களுக்கு நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். எட்டில் ராகு இருப்பதால் இடமாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட எத்தனை நாளைக்குத்தான் இங்கு பணிபுரிவது, சம்பளம் கட்டுப்படியாகவில்லையே, வேறு வேலைக்கு செல்லலாமா இல்லை தொழில் புரியலாமா என்றெல்லாம் சிந்திக்கின்ற நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது. ஜென்மத்தில் கேது இருக்கின்ற பொழுது அலைச்சல் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் கூடுதலாக இருக்கும். குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்பதனாலே இன்று அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம். விலகிச் சென்ற நண்பர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் புதனோடும் சூரியனோடும் இணைந்திருக்கின்றார். புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் இருப்பதால் ஓரளவு மதியத்திற்கு மேல் உங்கள் மனக்கலக்கம் அகலும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பார். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று மிக மிக அற்புதமான நாள். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருகின்ற நாள். வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசியில் புதன், சுக்கிரன், சூரியன் மூன்றும் இருக்கிறது. தொழிலுக்கு அதிபதி சூரியன், லாபத்திற்கு அதிபதி புதன், இரண்டும் இணைந்து உங்கள் ராசியில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இன்று தொழிலால் முன்னேற்றம், லாபம் வரும் வழியை கண்டுகொள்வீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு, உத்தியோக உயர்வு பற்றிய நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். பணி நிரந்தரமாகவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அது ஆகலாம். வீடு கட்டும் முயற்சி பாதியில் நிற்கிறதே என்று நினைப்பவர்களுக்கு அது கைகூடலாம். ஆக இன்று நீங்கள் எதை தொட்டாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கின்ற நாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு பிள்ளைகள் வழியில் நல்ல தகவல் கிடைக்கின்ற நாள். பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். இதுவரை உங்களுக்கு ஏழரை சனியில் ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இன்று படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகின்ற சூழ்நிலை. ஆனால் என்ன இருந்தாலும் இன்று விரயஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பதால் இல்லத்தில் ஒரு பெரும் விரயம் காத்திருக்கிறது. ஒன்று உறவினர்கள் வழியில் ஆகலாம், அல்லது உடன்பிறப்புகள் வழியில் ஏற்படலாம். என்ன இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் மூத்தவர்களை அல்லது அருகில் இருக்கும் அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசித்து எதையும் செய்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரபலம் குறைகின்ற இன்று நீங்கள் சிந்தித்து செய்ய வேண்டும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அரைகுறையாக பல பணிகள் நிற்கலாம். அலுவலகத்தில் கூட நெருக்கடிகள் அதிகரிக்கும். நீங்கள் இருக்கிறீர்களா இல்லை வேலையை விட்டு செல்கிறீர்களா என்று மேலதிகாரிகள் கூட கோபமாக கேட்கலாம். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களையும் அனுசரிப்பது, விரயங்கள் வந்து கூடுதலாக இருக்கும் இந்த நேரத்தில் அதை சமாளிப்பது போன்றவற்றை கற்று வைத்துக் கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும் நாள். திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு உண்டு. தனவரவு தாராளமாக வந்து சேரும். கூட இருப்பவர்களால் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கலாம். கூட்டுத் தொழிலை காட்டிலும் தனித்து இயங்க பிரியப்படுவீர்கள். இன்று உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய செயலுக்கு இன்று பாராட்டு கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே குரு வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பவர் வக்ரம் பெற்றாலும் கூட அவர் குருவாக இருப்பதால் நன்மைகள் கிடைக்கும். பணி நிரந்தரம் பற்றிய தகவல் காலையிலேயே கிடைக்கலாம். பக்கத்தில் உள்ளவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதே நேரத்தில் இரண்டில் ராகு, பொருளாதார நிலை உயரும். வரவேண்டிய பாக்கிகளும் உங்களுக்கு வரும். தொழிலிலும் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கலாம். ஆயினும் இரண்டுக்கு அதிபதி செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை வரக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. இன்று வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலே அம்பிகை வழிபாடு இன்பம் வழங்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.